காஞ்சிடும்.
ம்
அது ஆட்டோமேட்டிக்காக காஞ்சிடும்.
ம் ஆ
Tamil నిమ్మకాయ nimbu
Nimbu, lemon,
ah
and
pepper, மிளகு, மிளகு, மிளகு.
pepper. We called it as No.
Same Tamil
Bro, நிறைய இருக்கு bro. ஆமா, so many here.
See bro.
See bro, bro.
ah super. பாம்பா?
No no.
பழம்.
Bro bro போறீங்க, ஒரு கவர் இருக்கா? பழம் என்ன கட் பண்ணிட்டாங்க ப்ரோ.
ஆ
ஏய் பேலன்ஸ்.
அவ்வளோதான் வந்துருச்சு. முறியுது முறியுது முறியுது. தூக்குங்க.
I don't know. Yes, exactly.
Explain me.
Zoom. Okay.
Oh
Bison.
Black pig.
Ah no pig.
Indian car அப்படிவாங்க.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை அப்படிங்கிற அழகான மலை கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த மலை கிராமத்தில் இருக்க அடர்ந்த காட்டுக்குள்ளே விளைஞ்சிருக்க காஃபி பீன் செடி, மிளகு கொடி, எலுமிச்சம்பழ மரம், பலாப்பழ மரம், நார்த்தங்காய் மரம், அது மாதிரி இன்னும் நிறைய மரங்களை இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பயணம் உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். நீங்களே இந்த காட்டுக்குள்ளே பயணித்த மாதிரி ஒரு அனுபவத்தை தரும்னு நான் நம்புகிறேன். எங்கள் கூட ஆந்திரா, கேரளாவிலேருந்து ரெண்டு சகோதரர்களும் வந்திருக்காங்க இந்த ஃபாரஸ்ட்டை சுற்றி பார்க்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் வாங்க, இந்த காட்டுக்குள்ளே பயணிக்கலாம். நார்த்தங்க
ஆமாம்
Bro, give me that. Bro.
காட்டு மண்ணாக இருக்கும்.
ம் மான் இருக்குமா?
காட்டு மண் இருக்கும். காட்டு
We can't eat this.
ஏ இருந்தால் நல்லா தான் வீடியோ எடுக்கலாம் சூப்பராக.
Not to eat.
Photo எடுத்துக்கோ.
ஆ
No, bro, we cannot eat this.
இது ஒரு காடு, அதுக்கப்புறம் கீழ் காடு ஒன்று இருக்கு.
ம் ம்
ரெண்டு காடா மொத்தம் மூணு இருக்கு.
சாணிலாம்
குதிரை காடு
காட்டு மாடு.
காட்டெருமையா? நீ இறங்குமா தம்பி சாயங்காலம்?
ஆ சாயங்காலமே டியூட்டியே இங்கே தான்.
உட்காந்து பார்த்தா இருக்கும்.
அப்படியா? இப்போ வர்றப்ப இருக்குன்ற
ஆ இருக்கு.
ஒன்றும் செய்யாதானா?
ம் நான் இதுதான் இது காய், எலுமிச்சை காய்.
மாமரம் கூட காய்க்குது.
ம்
Yellow, yellow.
Yellow color.
Yellow.
Actually, one variety is there, Puliyangudi. It is nearby Tenkasi. It is very famous for lemon, bro.
All of this lemon.
அது டீ கார்டுக்கு அப்புறம் கொடுக்க போகிறது பலாப்பழம் மட்டுக்கு. டீ கார்டு போயிடுவாங்களே சின்ன வயசுல ஹோட்டலாக இருக்குங்கடா. அது கேட்குறேன்.
ஏதோ காட்டு மரம். அது அப்படியே கிட்டக்க வா.
இருங்க இருங்க, அது எங்கன்னே தெரியல ப்ரோ. கேமரா தெரியல, ஒரே நிமிஷம்.
இதில் இருக்கு.
So many lemons, no, bro. Here itself 4 is there.
Yellow color. You're excited, the initial itself.
Yeah.
இது லெமனா?
ஆமா ஜி, லெமன் தான். இங்கே இருக்கு, இங்கே பாருங்க.
Bro, you can do the same.
ah மீன் வயல.
In middle, I will.
Okay okay, got it.
Worth, bro. Ah, that also will take.
Oh, okay.
மிளகு மக்களே பாருங்க, இதான் மிளகு.
இது வந்து 100 இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
ரொம்ப பெருசாக இருக்குல்ல. Show that this one also, bro.
Pepper pepper.
இதானா தம்பி? தம்பி மிளகு கொடி அது.
This is the pepper tree plant.
மிளகு கொடி மக்களே பாருங்க, மிளகு காய்ச்சி தொங்குது.
இல்லை, இப்போ இது வந்து செக் பண்ணுவாங்களா?
You can show this.
இருக்கா, ரெடியாக இருக்கா?
Yes.
Bro, இது பழுத்து தான் வரணுமா?
அது பச்சை.
இப்போ நிறைய இருக்கு ப்ரோ. வர
சரி.
ஏய் காக்கி தம்பி, இதுதான் வேணும்ல?
இங்கே இருக்கு.
So it is not out of focus.
இங்கே வர வழியில நாலஞ்சு இருக்கு.
One more, one more sugar.
Ah, yes bro.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆன் பண்ணிட்டேன், விட்டுரு, நோ ப்ராப்ளம்.
Ready ready, action. Action. நீங்கள் வாக் பண்ணி போங்க ஃபஸ்ட்டு. பின்னாடி வாங்க.
வரலாம் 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 வரலாம்.
It came good or not, bro?
இந்த ஓட்டு வீடு ரொம்ப வருஷமாக பராமரிக்காமல் விட்டதால் பாருங்கள் பாலடைஞ்சு போயிருக்கு. பகல் நேரத்திலே பாருங்கள் திகிலாக இருக்குது, பேய் வீடு மாதிரி. யோசிச்சு பாருங்கள், இந்த வீட்டில் நைட்டு தனியாக தங்கினோம்னா பயத்திலே செத்துருவோம் போல். இந்த இடத்த பராமரிக்கிறவங்க இந்த காட்டுக்குள்ளே வந்து தங்குறதுக்கு ஓட்டு வீடு ஒன்று கட்டி விட்டுருக்காங்க. விசாரித்து பார்த்ததில் மொதல் இங்கே வரப்போக இருந்தாங்களாம். ஆனால் இரவு நேரத்தில் மிருகங்களோட நடமாட்டம் அதிகமாக இருக்குங்கிறதால இங்கே தங்குறது இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த பகுதிகளில் விஷப்பாம்பு, காட்டெருமை, காட்டுப்பன்னி, வண்டு, இன்னும் நிறைய விஷப்பூச்சிகள்லாம் இங்கே இருக்கிறதால இரவு நேரங்களில் இங்கே தங்குறது இல்லைன்னு சொல்கிறாங்க மக்களே. காஃபியா?
ஆமா ஜி, காய்
இந்த இருக்கலாம்.
ஆமாம் வந்து.
இருக்கு.
இந்தா
இந்தா இங்க இருக்குடா.
இல்ல இல்ல, ஸ்மெல் பண்ணி பாருங்க ஜி.
இந்த இருக்கலாம்.
இந்தா இங்க இருக்கு.
Hand கூட.
சிவப்பு கலர்ல. இந்தா ரெட் கலர்ல இருக்குல்ல அந்த
ஆ ஆ
இதான் காப்பி.
Oh, this is a bean.
Ah, you don't know.
My side, we didn't see this, bro.
Really? In Kerala, that is அப்படியே எங்களையும் ஷூட் பண்ணுங்க. இப்படி பண்ணிட்டு இருக்கிறது bro. First you shoot him, bro. No, no, Manoj bro, first you shoot him, after that you show us.
ம்
Okay.
ம்
Lemon
Bro, it is not focusing on it.
Bro, நிறைய இருக்கு bro.
ஆமா, so many here.
See bro.
See bro, bro.
ah super. Pamba
No no
பழம்
bro bro போறீங்க, ஒரு கவர் இருக்கா?
மாறு சைடு பாக்கெட் இருக்குல்ல.
ஆ சைடு.
See, it is good.
மரம் விழுந்து கிடக்கு, உடஞ்சி கிடக்கா மரம்? நீயே இப்பதான் பாக்குறியா உடஞ்சதா?
Bro, you can take videos.
அவன் கடையை பார்த்துட்டு காட்டை பார்க்க மாட்றான்.
You can, it will get auto focus, manual focus.
என்ன காஞ்சது?
இதே காஞ்சி போய் கிடக்கு. சூப்பர் தம்பி. இதே காஞ்சதை போடு.
அப்படிதான் காமிங்க.
ம்
அது ஆட்டோமேட்டிக்காக இருக்காங்க.
ம்
திடீர்னு போய் நம்ம தான் வீட்டில் வாய போட்டுறலாம்.
ட்ரைவ்.
இந்த மிளகா மட்டும் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க.
ம், சாப்பிடு.
Wherever you go, lemon. Oh.
Like that we should act.
See, bro, full of lemon. That is fell down downside, bro. So much.
இது கூட பரவாயில்ல, இதோட key card இருக்கு,
For the video, I will hold it this one.
ம்
சூப்பராக இருக்கு.
I will give, bro.
அப்படியா?
Bro, amazing place yet to come. Come.
நான் அங்கே வழி பாதம் இல்லை,
அப்படியா?
என்னதுடா உங்களுள்ள என்னென்ன பார்த்தீங்க?
Adavi?
அடவி.
No, bro. What are the things you are seeing here?
Say in Tamil.
Saint Tamil.
Say in Tamil.
Tamil.
Ah
Nimmakai.
Nimbu, lemon,
Nimbu.
ah
And
pepper,
மிளகு மிளகு மிளகு
pepper.
மிளகு, மிளகு, மிளகு.
We called it as no.
மிளகு
Just say in Tamil, bro.
மிளகு
Tamil Milage.
மிளகு, நார்த்தங்காய்.
மிளகு. ஆ, what is this?
நார்த்தங்காய்.
Northangai.
Ah, ஆத்தங்காய்.
Northangai? Okay. <laughs>
Next country. Red sandal.
Yahoo!
Jackfruit.
Yes.
Chakka.
கத்தி இருக்கு.
Chakka, chakka. Ah, ah.
உனக்கு தெரியுமா அது?
என்னது?
மக்களே, பலாப்பழம் பழம் பிடுங்க போகிறோம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க.
அதான் கட்டின எடுத்துருவா போ.
ஏய், எங்கே போய் எடுப்பான்?
அந்த கொட்டை வந்துருச்சு, எடுத்துருவா போ. எடுத்து அதுதான் நல்லது. ரெண்டுமே குழம்பு.
கேட்ச்.
எப்படி தம்பி தெரியுது?
தம்பி எப்படி திரும்ப
இன்னும் ஒன்று, ஒன் மோர்.
எறும்பா இருக்கு கையில.
ஏய், பேலன்ஸ்.
அவ்வளோதான் வந்துருச்சு. முறியுது முறியுது முறியுது. தூக்குங்க.
எங்கடா வந்துச்சு?
மேலே முறியுது. சும்மா திருவுங்க. வேணாம், முடிஞ்சு.
யா
அது முடிஞ்சுங்க மேலே.
இந்தா.
கொண்டு போறீங்களா வீட்டுக்கு?
ஆ புடி புடி போத. இது காயா பழமா?
அது பழம் தான் அதுவும்.
இருக்கட்டு, திருண்டா இருக்கு, வளரட்டும்.
அது மேலே.
ஏ அது ரொம்ப ஹைட்டில் இருக்குடா.
சரியா?
வேணாம் வேணாம். Catch it.
இங்க போடுவாங்களா ஜிபி? கேரளால வந்து அந்த பிளாக் கலர்ல ஸ்டைல் வேற.
அருவாடுனா அதை வெட்டி தான் அருவாடு போடல. அதுவும் பழக்கம் போட அவரைக்காய் ஏன்னா ஒட்டி தான் இருக்கு.
ஆறாய் பழத்தை கொண்டு ஓடுறது.
இல்ல
இல்லை இல்லை,
இது அப்படியே மேல போயிடுவாங்க.
பொறிக்கிறதே பொறிக்கணும், நல்லா வெயிட்டாக ரெண்டு பொறிங்க. நல்லா முடியும்.
அது ரெண்டும் தான்.
அது பொறிச்சிங்கன்னா பெருசாக ரெண்டு நாள் ரெண்டு சின்ன மூணு நாள் மூணு உங்கள் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக. We can't eat that one bro. This is only for
Yes, yes.
pickle.
pickle.
Yeah. Bro, சின்ன டப்.
Going to plug நார்த்தங்காய்.
ஏ முல்லை மாதிரி சும்மா. ஐயோ, is wasting.
Throw to Manoj
Wait a minute. That one also on tree.
bro. Left side, left side bro.
That side so many is there.
I don't know.
Explain me.
Exactly.
Oh
Wow, super Ji,
ஏய்
super bro.
Nice catch.
Next operation.
Belongs to them only.
Manoj கையில ரெண்டு.
மூணு இருக்கு.
Whoever bringing, bro, one he throws, two I bring.
நாலா கொடுத்தீங்க? ஆ, நாலு இருக்கு, கரெக்டாக இருக்கு.
Whoever bringing this belongs.
Bison.
Black pig.
Ah.
Indian அப்படிமா?
No pig. Cow.
Oh, okay.
Buffalo.
Wild buffalo.
இந்த அது இந்த இதெல்லாம் மாதிரி எத்தா பண்ணு.
It make the hole. Huh?
Ah.
ஆ.
பலாப்பழம் என்ன கட் பண்ணிட்டாங்க கூட என்ன இருக்கு?
இந்த பயணம் இதோட முடிவு பெற்றது மக்களே. நாங்கள் காட்டுக்குள்ளே எடுத்த பழம் காயெல்லாம் வண்டியில் ஏற்றிட்டு கிளம்ப தயாரானோம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறோம். சேனலை Subscribe பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நீங்கள் பார்க்க முடியும். இன்னொரு சுவாரஸ்யமான பயணத்தில் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.